ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க. அந்த மொபைல் ஃபோனில் இந்தியாக்குள்ளார நீங்கள் யாருக்கு வேணாலும் கூப்பிடுறீங்க. இப்போது technology in case abroad international call பண்ணணும்னா நீங்கள் உடனே கார்டு போடணும், இன்டர்நேஷ்னல் ரோமிங் கார்டு போடணும். இன்டர்நேஷ்னல் ரோமிங் கார்டு போட்டால் தான் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட உங்களால் பேச முடியுது. கரெக்டாக? அது மாதிரி நீங்கள் தெய்வத்தோட தொடர்பு கொள்ளணும்னா அதற்கு ஒரு இன்டர்நேஷ்னல்னு சொல்ல முடியாது, யூனிவர்சல் கோடு போடணும். யூனிவர்சல் ரோமிங் இருக்குது. அந்த யூனிவர்சல் ரோமிங்க்கு பேர் தான் மந்திரங்கள். அந்த யூனிவர்சல் கோடையும் கரெக்டாக போடணும். இப்போ உங்களுக்கு 10 நம்பர் சொல்கிறாங்க. 10 நம்பர் எல்லாம் 1 0லிருந்து 9 வரைக்கும் தான் நம்பர் இருக்குது. அவன் அதை மாற்றி மாற்றி ஒரு 10 நம்பரை கொடுத்துட்டான். அவன் கொடுத்த நம்பரை போடாமல் எல்லாம் 0லேருந்து 9 நம்பர் தானே, நீங்கள் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா போகுமா? அவன் என்ன நம்பரை கொடுத்தானோ அந்த நம்பரை நீங்கள் டயல் பண்ணாதான் போகும். அது மாதிரி சித்தர்களும் முக்தர்களும் ரிஷிகளும் ரகசியமாக தான் வச்சிருக்கான், எது வெட்ட வெளிச்சமாக வைக்கல. அது ஏன் உங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேது? நீங்கள் தான் இந்த யூடியூப்பை பார்த்துக்கிட்டோம், இவன் அதை சொல்கிறான் இவன் அதை சொல்கிறான். சரி, அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள், ஐந்தெழுத்தில் ஓர் எழுத்தை அறிந்து கூற வல்லீரியல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதால் அம்பலத்தில் அவன். தமிழ் மொழி தானேயா? நான் சொன்ன பாட்டு எல்லாருக்கும் புரியுது இல்லை? எத்தனை பேருக்கு நமசிவாயா சொல்லி சிவாய நம்ம சொல்லி இந்த அஞ்சல்ங்கிற இந்த இடத்துல வந்து எத்தனை பேருக்கு நடராஜர் காட்சி கொடுத்தாரு? கை தூக்குங்க பார்ப்போம். யாரும் தூக்க மாட்டீங்க. ஏன்னா அவர் காட்சி கொடுத்தா நீங்கள் இங்கே வந்திருக்க மாட்டீங்க, உங்களுக்கு இங்கே வேலை இல்லாமல் போயிருக்கும். ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். நீங்களா பாவி. நம்மளாம் யாரு? பாவி. அதை கூட ஒழுங்கா சொல்ல மாட்டானுங்க. எனக்கு இந்த உலகத்தில் நானும் இந்த ஆன்மீகம் ஆரம்பித்த காலத்துலேருந்தே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வரேன், யாரும் கேட்கவே மாட்டான். அது பஞ்சாட்சரம், சடாட்சரம் இல்லை.
நம்ம இச்சி வாய சொல்லாத, இச்சி இச்சின்னு சொல்லாத, அது இச்சி கிடையாது, நமசி வயதான் அது. அது வாயன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தமிழில் மட்டும்தான் மாத்திரை அளவு இருக்கு. பிற மொழிகளில் பெரிதாக இந்த மாதிரி குறிக்கப்படலை. மாத்திரை அளவுங்கிறது குறிலுக்கு ஒரு நொடிங்கிறது குறில், நெடில் என்பது 2 மாத்திரை, 2 செகண்டுன்னு தமிழில் வச்சிருக்கான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நமசி வயன்னு சொன்னீங்கன்னா வானாக்கு ஒரு மாத்திரை வரும். நமசி வாயன்னு சொன்னீங்கன்னா 2 மாத்திரை அங்கே நிற்கும். அவங்க சித்தர்கள் கரெக்டாக தான் இதெல்லாம் வச்சிருக்கான் ரிசர்ச் பண்ணி. இது என்னன்னு தெரியாம நமசி வாயன்னு சொன்னாலும் ரைட்டு, நமசி வயன்னு சொன்னாலும் ரைட்டு. சித்தர்களும் முத்தர்களும் யோகிகளும் சொல்லாத நம இச்சிவாயம், அது என்னடா உங்களுக்கு ஸ்டைலு? பெரிய ஆதீனங்கள் போட்ட புக்கிலேயே நம்ம இச்சிவாய வாழ்கன்னு தான் இருக்கு சிவபுராணத்துல. ரொம்ப வருத்தமா இருக்கு. அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஏன் இவ்வளவு திருப்பி ஒரு சித்தர் என்ற மூட பழக்கத்தை வரையறுக்க நீங்களாம் கிளம்பிட்டீங்க இப்போ. அப்புறம் அடுத்து இன்னொரு ஒரு பெரிய ஒரு கூத்து நடந்துகிட்டு இருக்கு, பௌர்ணமி சித்தர் யாகம். எங்கடா சித்தர் யாகம் சொன்னாங்க? அகத்தியர் 12,000 பாட்டு பாடியிருக்காரு. எங்க ஒரு யாக ஐக்கியத்தை பத்தி பேசியிருக்காரு? நெருப்பும் நீரும் உம்முள்ளே அதை பகுத்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் ஆடலான்னு சிவவாக்கியர் சொன்னாரு. நெய்யெடுத்து அந்த வேள்வி செய்கிற உங்க எல்லாருக்கும் சொல்றாரு, நெய்யெடுத்து குச்செல்லாம் எடுத்து நீங்க போட்டு வேள்வி யாக யக்கியன்னு பண்றீங்களே, உங்களுக்கெல்லாம் சொல்றேன், நெருப்பும் நீரும் உம்முள்ளே தான் இருக்கு, அதை நீ பார்த்துட்டீங்கன்னா இறைவனை அடைஞ்சிடலாம்னு சிவவாக்கியர் சொன்னாரு. ஆனா அந்த சிவவாக்கியருக்கு ஓம் சிவவாக்கியர் சித்தரே நமக அப்படின்னு போடுறீங்களேடா, எவ்வளோ பெரிய அநியாயம் இது. உடனே யாகங்கள் யக்கியங்களுக்கு எதிரானவரா GnaniBirundavanar? சத்தியமா கிடையாதுயா. அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலேயே இந்த டாக் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், சயின்ஸுன்னா அதில் இத்தனை சப்ஜெக்ட் இருக்கு. யாக யக்கியங்கள் உண்மை, அதை உருவாக்கியது ரிஷிகள். நீங்க அந்த மார்க்கத்தில் போனீங்கன்னா தாராளமாக நீங்க அதை பின்பற்றுங்க. நீங்க எதுக்கு இழுத்துட்டு வந்து சித்தர்களை கொண்டு வந்து எதுக்கு இதில் கொண்டு வந்து வச்சீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் நான் கேட்குறேன்? அவங்களோட புள்ளையா நான் உட்காந்து நான் கேட்குறேன். வள்ளலார் எங்கே யாகம் பண்ணாரு? வடலூரில் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி. அன்னைக்கு ஹோட்டல்லாம் கிடையாது, வடலூரில் ஹோட்டல்லாம் கிடையாது. வடலூருங்கிற ஊர் பெரிய ஊரே கிடையாது. அவர் வடலூர்லேயும் இல்லை, வடலூருக்கு பக்கத்தில் அவர் இருந்தது கருங்குழி. அப்போது வடலூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து வரணும். அப்போ வடலூரில் ஒரு சபை நிறுவுறாரு. அது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த இடத்துக்கு நான் வருவார், எல்லாரும் வாங்க, நான் சாகா கல்வி எதுக்கு கூப்பிட்டாரு?
சாகாதவனே சன்மார்கி, சாகா கல்வியை நான் வந்து போதிக்கிறேன், எல்லாரும் வாங்க அப்படின்னாரு. வந்தவன் வந்து உடனே வந்து நான் வந்து வந்து லெக்சரை கேட்ட உடனே ஞானி ஆகிட முடியும்? அவனுக்கு உடனேவா அமிர்தங்க கடைஞ்சி அப்படியே ஊற்ற போகுது? கிடையாது. ப்ராக்டிக்கலாக அவருக்கும் தெரியும், வந்தவனுக்கு சாப்பாடு போடணும். அப்போ பிச்சை எடுத்து போகிறதுல என் குருக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. 4 வீட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்றதுல எங்கள் சித்தர்கள் மார்க்கத்தில் யாருக்கும் உடன்பாடு கிடையாது. அப்போ ஒரு அற்புதத்தை அங்கே நிகழ்த்தி காட்டுறார். தூக்கி போட்டு எரிய வைக்கிறார். அடுப்பு இன்ன வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்ன வரைக்கும் அணையாமல் எரியுது. எதுக்கு, யாருக்கு அந்த சாப்பாடு போட்டாரு? சாகா கல்வியை கற்றுக்க வந்தவனுக்கு இந்த உடம்பும் தேவை. அது என்ன ஆரம்பிச்சாரு? கூழ் சாலை. என்ன சாலை ஆரம்பிச்சாரு? கூழ் சாலை ஆரம்பிச்சார். இப்போ நீங்கள் வடலூர் போனீங்கன்னா போடுறாங்க விதவிதமான சாப்பாடு. எது எதெல்லாம் வள்ளலார் சாப்பாட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன்னு திருவருட்பால சொல்லியிருக்காரோ அதை மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நான் அதான் கேட்கறது, ஏன்டா எவனாச்சும் ஒருத்தன் வள்ளலாரோட உண்மையான ஃபாலோவர் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? ஒன்று கூழ் சாலை ஆரம்பிச்சிருக்கணும். இல்லை அவர் எது எதெல்லாம் சொல்லியிருந்தாரோ இதெல்லாம் சாப்பிடுங்க அதையாச்சும் போடணும். அதுவும் போடாமல் இதுவும் போடாமல் அவர் எதெல்லாம் போடக்கூடாது, மண்ணுக்கு கீழே விளைகிறதுல கருணைக்கிழங்கை தவிர்த்து வேற எதுவும் சாப்பிடாதுன்னாரு. எங்கே எல்லா பேருக்கும் ஈஸி உருளைக்கிழங்கு பொரியல் தான் இருக்கா இல்லையா? பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு வந்துருச்சா இல்லையா? வந்துருச்சு. இது எப்படி சன்மார்க்க உணவாகும்? சிறிதேனும் கரிசலாங்கண்ணி சிறிதேனும் எடுத்துக்கொண்டார். எத்தனை பேர் அன்னதானத்தில் இப்போ கரிசலாங்கண்ணியே போட்டுக்கிட்டு இருக்காங்க. கரிசலாங்கண்ணி எங்கே பார்த்தாலும் தான் ஏன் கிடக்குது? அப்போ நீ வள்ளலாரோட ஃபாலோவர்லாம் இல்லை, உங்களை நிலைநிறுத்திக்கிறீங்க. முன்னாடி போய் நாங்கள் எல்லாம் ஜீவ காருண்யம் செய்கிறோம். பைத்தியரெல்லாம் சோறு போடுறது சோறு தானம் சொல்லு, அது என்ன ஜீவ காருண்யம்? ஜீவகாருண்யம் அதெல்லாம் கிடையாது. அப்ப எல்லா இடத்துலையுமே நல்லா புரிஞ்சுங்க, இன்னைக்கு மூட பழக்கம் போயிட்டே இருக்கு. இதை யாருமே பகிரங்கமா பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். தெரிஞ்சா பேசணும், பகிரங்கமா பேசணும், நிரூபிக்கணும். கண்டிப்பா GnaniBirundavanar இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல நிரூபிச்சுக்கிட்டே இருப்பார், கவலையப்படாதீங்க. எதெல்லாம் சித்தர்கள் சொன்னாங்களோ, எதெல்லாம் ஞான மார்க்கத்துக்கு உண்மையானதோ, எதெல்லாம் ஒரு மனிதன் மரணத்தை வெல்வதற்கு உபாயமா இருக்குமோ அத்தனையும் சத்தியமா நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அதற்காக எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவேன், என்ன மாயை வந்தாலும் அதை பத்தி I don't care. நான் ஒரு பெரிய ஒரு பேச்சாளரோட பிளெஸிங்ஸில் தான் நான் வந்து இந்த டாக்கே ஆரம்பித்தேன். அவரோட டாக்லேருந்து நான் எடுத்துக்கொண்ட ஒரே விஷயம், என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம போயிடுவோம், நாம் யாருக்கு பயப்படணும்? அது எப்போ வேணாலும் போகலாம்ல, இப்பயே போகலாம், அதுக்கு ஏன் உண்மையை பேசிட்டு போகிறது?
பட் அதுல இருந்து அந்த கருத்தை எடுத்து எனக்குள்ளார வச்சுட்டேன், நான் என்னைக்குமே சாக மாட்டேன். அப்புறம் நான் எப்படிலாம் பேசலாம்? எனக்கே ஒரு நாள் செத்து போறவன் நினைச்சவரே இவ்வளோ தில்லா பேசும்போது என்னைக்குமே சாக மாட்டோங்கிறத உணர்ந்த நம்ம எவ்வளோ தில்லா பேசணும், நம்ம எவனுக்கு பயப்படணும்? இதுதான் நான் உணர்ந்தது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் என்று காண்பதுதான் அறிவு. இறைவன் அவர் ரூபத்துல எனக்கு கொடுத்த உபதேசம். அந்த இடத்துல அவர் எனக்கு ஒரு குரு. அது ஒரு சாதாரண வார்த்தை, அவரோட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம், அது கிடையாது. அவர்கிட்டேருந்து நான் என்ன, இறைவன் அவர் ரூபத்துல எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தான் அதை நான் கற்றுக்கிட்டேன். அப்ப இந்த இடத்துல எவ்வளவு மூட பழக்கங்கள், கல்லையும் செம்பையும் கும்பிடுவது புல்லறி வாகுமடி குதம்பாய், புல்லறி வாகுமடின்னு சொல்லக்கூடிய குதம்பை சித்தருக்கு நீங்க கல்லுலையும் செம்புலையும் இன்னைக்கு நீங்க பூஜை பண்றீங்க. பண்ணிட்டு போயா, உனக்கு உன் குரு பிடிச்சிருக்கு, நான் அதை கூட தப்பா சொல்லலை. ஆனா சித்தர்கள் யாகத்துல உட்காந்தா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குன்னு ஒருத்தன் கிளப்பி விட்டுருக்கானோ இல்ல, அந்த சித்தருக்கே கல்யாணம் பாதி சித்தருக்கு ஆகலையடா. அதுதானே கொடுமையா இருக்கு. கல்யாணம் கல்யாணம் பண்ணிருந்து உடனே சொல்லிடுவீங்க, அது அகத்தியர் கல்யாணம் ஆயிருக்கார், அப்புறம் என்னது காக்கா, சரி ரைட்டு, நீங்க அவங்கள வேணா வச்சுக்கிங்க. எத்தனை சித்த புருஷர்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, ரொம்ப கொடுமை. சில பேர் இந்த திருவண்ணாமலையில அப்படி சுத்திக்கிட்டு இருப்பாங்க, உண்மையா பெரிய மகான்களாகவும் இருப்பாங்க, நம்ம குறை சொல்ல விரும்பல மகான. அதுல பார்த்தீங்கன்னா சில பேர் இப்ப ரமணர் எடுத்துங்க, சிறு வயதிலேயே வந்துட்டார். அவர் திருமணம் பண்ணாரா? ரமண மகரிஷி திருமணமே பண்ணிக்கல. சிறு வயதிலேயே அவருக்கு அந்த டெத் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு. உண்மையை நோக்கி ஒரே தடவை தான் வந்தார் திருவண்ணாமலையில. முழுக்க முழுக்க வாழ்க்கையை அங்கேயே அர்ப்பணிச்சார். இதுதான் உண்மை, ரமண மகரிஷியோட உண்மை. அந்த ரமண மகரிஷி கல்யாணம் பண்ணாரா? அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு, ரமண மகரிஷி என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு 10 சுத்து வரீங்களே, ஏன் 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 இப்போ? அதுக்கு முன்னாடி சேஷாத்திரி ஐயா கூட திருமணம் பண்ணவர் தான், அதுக்கு முன்னாடி இருக்க சமாதி, அது கூட ஓகே. உடனே ரமணர் ஃபாலோவர்லாம் சண்டைக்கு வேற வந்துட போறாங்க. அப்போ எங்கள் ஐயாவை நீங்கள் குறைச்சி, ஐயோ உங்கள் ஐயாவை குறைச்சி சொல்லுவாங்க, ஐயாவோட ஒரிஜினாலிட்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். ரமணர் எதை போதித்தார்? ஒரு மகான் அவர் கண்ட உண்மையை போதிச்சார். அந்த போதனையை எடுத்துக்கையா. ஒரு குரு கிட்ட நீ போய் என்ன கேட்கணும்? ஒரு குரு கிட்ட மரணத்தை வெல்லக்கூடிய உபாயத்தை கேட்கணும். அப்ப யார் குரு? யார் அதை போதிக்க தகுதியுடன்? எவன் ஒருவன் மரணத்தை வென்றானோ அவன் தான் குரு. மரணத்தை எவன் வெல்வதற்கு கற்றுக் கொடுக்கிறானோ அவன் மட்டும்தான் குரு. மற்றவன்லாம் குருங்கிற போர்வையில் இருக்க ஒரு சாதாரண ஒரு நபர். அதுலேயும் நம்ம ஆளுங்க வார்த்தை ஜாலத்தில் வச்சிருக்காங்க, காரிய குரு, காரண குரு, சர்க்குரு.
இந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் பலருக்கும் தெரியல. நான் இப்போ இருக்கிறவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, அது வேற அங்கே இழுத்து கொண்டு போய் விட்டுறாங்க. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா அவங்களாம் ரொம்ப பெரிய லெவலில் வேறு இருக்காங்க. பிஎம்ஏ வந்து ப்ரோக்ராம் அட்டன் பண்ணும்போது, ஆனால் அவங்களுக்கு பிஎம் தான் வருவாங்க, நம்மளுக்கு சர்வ லோகத்தில் இருக்க சித்தனுமே இங்கே வந்து உட்காந்துருப்பான். இங்கே எத்தனை பேர் சூட்சமத்தில் இருக்காங்கிறத கண்டிப்பாக ஒரு ஆன்மால பக்குவம் அடைஞ்சிங்கன்னா நீங்களே உணர்ந்துடலாம். நான் சும்மா சொல்ல வாய்ஜால பேச்செல்லாம் இல்லை, உண்மையாகவே ஒரு படி உங்கள் ஒரே ஒரு படி இன்றைய ஒரு நாள் உங்கள் ஆத்மாவில் நீங்கள் 1% முன்னேறினீங்கன்னா இங்கே என்ன நடக்குது சூட்சமத்தில் அப்படிங்கிறத உணரலாம். அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கே ரகசிய சித்தர் சிகிச்சைன்னு பேர் வச்சிருக்கேன். ரகசியமாக தான் இருக்குது, எல்லாமே ரகசியமாக தானே இருக்குது. என்ன பண்ணுறது? மனசு ரகசியமாக தான் இருக்குது, நம்மளுக்கு உதிக்கிற எண்ணங்கள் ரகசியமாக தான் இருக்குது. யாராச்சும் கெட்டு போகணும்னு நினைப்பானா? நான் ரொம்ப வீணா போயின்னு நான் நினைப்பனா? ஆனால் வாழ்க்கையில் எனக்கு கேடு நடக்குது, எனக்கு துன்பம் நடக்குது, யாராச்சும் எனக்கு ஹார்ட் அட்டாக் வரணும்னு நினச்சிப்பானா? யாருக்காச்சும் சாவு வரணும்னு நினச்சிப்பானா? எனக்கு ஐயோ நான் செத்து போயிடணும் நினைப்பானா? நினைக்க மாட்டான். ஹார்ட் அட்டாக் வரணும்னு நினைப்பானா? நினைக்கவே மாட்டான். ஹார்ட் அட்டாக் வந்துடுது, கிட்னி ஃபெயிலியர் வந்துடுது, ஆஸ்துமா வந்துடுது, யாராச்சும் ஒருத்தன் நினைப்பானா? ஆனால் சொல்கிறாங்க, நீ என்ன எண்ணியோ அதான் வாழ்க்கை. ஆனால் யாருமே என்னல துன்பத்தை பற்றி, ஆனால் ஏன் துன்பம் நடக்குது? அப்போ எந்த வார்த்தை உண்மை? யாருமே கெட்டு போகணும்னு நினைக்கல, யாருமே கடன் வாங்கணும்னு நினைக்கல, யாரும் கஷ்டப்படணும்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. நல்லா இன்னும் நான் மென்மேலும் வளர்ச்சி அடையணும், இன்றைக்கி நான் ஒரு 10,000 ரூபா சம்பாதிச்சேன்னா நாளைக்கு இன்னும் நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு 20,000 ரூபா சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் உடம்பு நல்லா இருக்கணும், என் சுற்றத்தார்கள் நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், இப்படி தானே எல்லாருமே நினைப்போம். ஒரு கோயிலில் போய் இப்படி தானே வேண்டுவோம். அப்போ இதை தானே நம்ம இந்த எண்ணத்தை தான் நம்ம விதையாக போடுறோம். ஆனால் இது ஏன் முளைவிடவே மாட்டேங்குது? ஏன் நம்மளுக்கு வியாதி வருது? ஏன் நம்மளுக்கு கஷ்டம் வருது? அப்போ நாம் எண்ணிய எண்ணங்கள் தான் நடந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் ராஜா மாதிரி இல்லைங்க வாழணும். ஆனால் வாழலையே. ஏன் வாழலை? அப்ப இதுல ஒரு ரகசியம் சிக்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் சீக்ரெட். வாழ்க்கையோட சீக்ரெட் என்னன்னா, நான் எண்ணாதது என் வாழ்க்கையில் நடக்கின்றது. எண்ணியது குறைச்சலா நடக்குது. நான் திங்க் பண்ணது, நான் இப்படித்தான் வாழணும்னு நான் திங்க் பண்றேன், அது ரொம்ப குறைவா நடக்குது, கம்மியா நடக்குது. நான் எண்ணாதது தான் 75% நடக்குது. அதனால தான் துன்ப கர்மம் நம்ம வாழ்க்கையில் அதிகமாகவும் இன்ப கர்மம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அப்ப எப்படி இதை வெல்வது? அப்ப அது ரகசியமா இருக்கு. ரகசியமா இருக்கிறத வந்து அம்பலமா ஓப்பனா எப்படி அதை சரி பண்ண முடியும்?